அஇஅதிமுக மீண்டும் உடைகிறதா என்ற விவாதங்கள் கடந்த 2 தினங்களாக எழுந்திருக்கின்றன. காரணம், திரு செங்கோட்டையன் அவர்கள் மிக மூத்த அமைச்சர், இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருக்கக்கூடியவர். அவர் சற்றே அதிருப்தியை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறார். அந்த அதிருப்தி அஇஅதிமுகவை மீண்டும் உடைக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுகின்ற பொழுதே நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. இரட்டை இலை சின்னத்தை யாருக்கு கொடுப்பது என்பதை பற்றி தேர்தல் ஆணையமே முடிவு செய்து கொள்ளலாம் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தவுடன் ஒரு பெரும் விவாதம் எழத் தொடங்கியது. இது பாஜக வைக்கக்கூடிய செக். பாஜக தன்னோடு யார் கூட்டணியில் சேர இருக்கிறார்களோ அவர்களுக்கு இரட்டலை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் எழத் தொடங்கியது. உள்ளபடியே அஇஅதிமுகவை சுற்றி நடந்து கொண்டிருப்பது என்ன? மீண்டும் அஇஅதிமுக உடைபட வாய்ப்பு இருக்கிறதா? இரட்டை இலை சின்னம் யாருக்கு செல்லும்? பாஜகவினுடைய வேலை இதில் என்ன இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு sp lakshmanan அவர்கள் தமிழ் கேள்விக்காக நம்மோடு இணைகிறார். மிகுந்த மகிழ்ச்சியோடு வணக்கம் சொல்லி வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஇஅதிமுக இது மீண்டும் உடைபட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சைகள் எழத் தொடங்கி இருக்கின்றன. இரண்டு செய்திகள். நம்ம முதல்ல இந்த இரட்டை சின்னத்தை பத்தி பேசிட்டு கூட நம்ம செங்கோட்டையனுக்கு போலாம்னு நினைக்கிறேன். இரட்டை இலை யாருக்கு என்பதை தீர்மானிக்கக்கூடியதை தேர்தல் ஆணையத்திடமே நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இது யாருக்கு சாதகமாக போய் முடியும்? இது பாஜகவினுடைய இது வேலை இதுல ஏதாவது இருக்குதா? மகாராஷ்டிரா மாதிரி இது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா என்பதை பற்றி உங்களுடைய பார்வை.
இல்ல, நேற்றைய நீதிமன்ற தீர்ப்பு யாருக்கும் ஒரு முழுமையான வெற்றின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ஒரு தொடக்க புள்ளி என்று சொன்னால் அதை நான் மறுக்க மாட்டேன். என்னன்னா, அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிரிவு 15 படி நீங்க அதை விசாரிங்க, அதுக்கு முன்னாடி இந்த கட்சி பிளவு நோக்கி போகுதா இல்ல பிளவுக்கான தொடக்கத்திலாவது இருக்குதா அப்படின்னு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்பதான் நேற்றோடு சட்ட நடவடிக்கைகள் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் நடக்க போறது எல்லாமே அரசியல் தொடர்பான அல்லது அரசியல் பின்னணியோடு திரைக்கு பின்னால் இருக்கிற அந்த காரியங்கள். அப்போ நீதிமன்றத்தினுடைய பணி முடிஞ்சிடுச்சு. இனிமேல் தேர்தல் ஆணையத்துல அவர்கள் தங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த விதிகளுக்கு உட்பட்டு நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் அரசியலுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா ஓபிஎஸ் போய் நேற்று நீதிமன்றத்துல பெருவாரியான நிர்வாகிகள் ஆதரவு எனக்கு இருக்குன்னு சொல்லல, பெருவாரியான தொண்டர்கள் என்னை ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னார். அப்போ அடுத்த வாரமோ 10 நாள் கழிச்சோ தேர்தல் ஆணையத்துல இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வர்ற போது ரெண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் போய் அங்க ஆஜராவாங்க. அது குவாசி நீதிமன்றம் மாதிரி தான் விசாரணை நடக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இரட்டை இலையை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ADMK கொடுக்காதீங்கிறது மட்டும் பெட்டிஷன் இருக்காது. வந்துட்டாலே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்துடும். அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்திட அதிகாரம் பழனிசாமிக்கு இருக்காங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா பொதுச் செயலாளருங்கிற அடிப்படையில் நீங்க அவருக்கு போய் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீங்க. அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதே செல்லாதுன்னு அடுத்த ஒரு பெட்டிஷன் வரும். எப்படி செல்லாது? பொதுச் செயலாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டணுங்கிற அடிப்படை விதி இருக்கு. அந்த அடிப்படை விதியை மாத்திட்டு தான் அவர் பொதுச் செயலாளர் ஆனார். சோ அடிப்படை விதியை திருத்தியதே செல்லாது அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்து போகும். ஆனா நீதிமன்றம் அதுக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க. இந்த ஸ்கோப்பை நீங்க அதிகப்படுத்திட்டே போவாதீங்க.
பிளவு இருக்கான்னு முதல்ல உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக்கிட்டு அப்புறம் விசாரணை தொடங்குங்க. பிளவுக்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அந்த பிளவுல யார் பெரியவர், யாருக்கிட்ட இந்த சின்னத்தை கொடுக்கணும்னு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. இங்கதான் அரசியல் விளையாட வாய்ப்பு இருக்கு. பிளவுனா நிர்வாகிகளை வச்சு மட்டுமே, எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை வச்சு மட்டுமே ஒரு பிரிவுக்கு சின்னத்தை கொடுத்த வரலாறு இருக்கு. இல்ல இல்ல கட்சி இவங்க கிட்டதான் இருக்குன்னு சொல்லி அவர்களிடம் சின்னத்தை கொடுத்த வரலாறும் இதே தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. கடந்த 5 ஆண்டுகள் அரசியலை மட்டும் வச்சு நான் சொல்றேன், நடைமுறைகளை வச்சு சொல்றேன். அப்போ இவங்க நினைச்சாங்கன்னா சரி தொண்டர்களை கேட்போம், யாருக்கு தொண்டர் அதிகம் பேப்பர் எடுத்துட்டு வாங்கன்னு ஒரு கொக்கியை போட்டாங்கன்னா எடப்பாடிக்கு அது ஒரு தலைவலி நெருக்கடி. ஸோ உடனடி ஆபத்து இல்லைன்னா கூட எடப்பாடியை ஒரு நெருக்கடிக்கு ஒரு கார்னர்ல கொண்டு போய் தள்ளுறதுக்கு இந்த பெட்டிஷன்கள்லாம் ஒரு வாய்ப்பா பிஜேபி பயன்படுத்திக்க நினைத்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொல்றேன்.
ஓகே, இப்போ தொண்டர்களிடம் லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருப்பதாக அஇஅதிமுக கிளைம் பண்ணுது. அவ்வளவு பேர்த்து லெட்டர் வாங்கி கொடுக்க முடியுமா? அது எப்படி உட்கார்ந்து வெரிஃபை பண்ண முடியும்? 1 கோடி தொண்டர்கள்னு அவங்க சொல்றாங்க. 1 கோடி தொண்டர்ல இவங்களுக்கு ஒரு 60 லட்சம், அவங்களுக்கு ஒரு 40 லட்சம், அந்த மாதிரி யாருக்கோ யாருக்கோ வச்சுக்கோங்க, பிரிச்சுக்கிட்டா 40 லட்சம் லெட்டர் உட்கார்ந்து வெரிஃபை பண்ண முடியுமா? அதுல போட்டிருக்க கையெழுத்து உண்மைன்னு பண்ண முடியுமா? இதெல்லாம் சாத்தியமான விஷயங்களா சார்?
அதனாலதான் இது ஒரு தலைவலி நெருக்கடின்னு நான் சொன்னேன். இதையெல்லாம் கையில் கொண்டு எடப்பாடிக்கு ஏதோ ஒரு நெருக்கடி அல்லது அவரை சில விஷயங்களை புரிந்து கொள்ள வைக்க நினைக்கிறார்களோ அப்படின்னு தோணுது.
ஓகே.
இயல்புக்காக சில நாட்களாக செங்கோட்டையன் பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா ஏதோ ஒரு வருத்தம் அல்லது வேதனை அவர்கிட்ட இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஜெயலலிதா படத்தை, எம்ஜிஆர் படத்தை அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மேடையில வைக்கலைங்கிறது மட்டும் ஒரு விஷயம் இல்லை. அதை தாண்டி இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடியை பார்த்தாங்க இல்லையா, கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக.
ஆமா ஆமா.
அந்த 6 பேர் செங்கோட்டையன்னு ஒருத்தர்
ம். ம்.
போய் என்ன சொன்னாங்க, என்னை முதலமைச்சராக்குங்கன்னு செங்கோட்டையன் கேட்கல, அந்த 6 பேரும் கேட்கல. நீங்கள் 2026 முதலமைச்சராக வேண்டுமானால் கட்சி பலமா இருக்கணும், பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ப்பன்னு சொன்னாங்க.
ம்.
எடப்பாடி அதை ஏற்க மறுத்தார். மறுத்தது மட்டுமல்ல, 2 மாதங்கள் மௌனமாக இருந்து தலைமை கழக வாசல்லையே நின்னுக்கிட்டு ஜெயலலிதாவை எம்ஜிஆரையும் சிலையா நிக்க வச்சு அந்த சிலைக்கு கீழே நின்று சொல்றார், அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னு சொன்னார். இங்கதான் செங்கோட்டையன் காயப்பட்டிருப்பார். சோ ஒரு கட்சி வளர்ச்சிக்காக, கட்சியுடைய எதிர்காலத்துக்காக நாம சில விஷயங்களை சொல்றோம், அண்ணன் புரிஞ்சுக்க மாட்டுறாரு அப்படிங்கிறது அடிப்படை கோபமா இருக்கலாம். அடுத்த 15ஆம் நாள் செங்கோட்டையன் போட்டு உடைச்சார். அப்படி ஒரு சந்திப்பு நடந்தது நிஜம்தான், நாங்கள் சந்தித்தோம், கட்சி வளர்ச்சி பற்றி பேசுறோம்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு எடப்பாடி இருந்து இது வரைக்கும் மறுப்பு வரல. ஆனால் உள்ளூர் அவர் எரிச்சலானாரோ என்னவோ, அன்று முதலாக செங்கோட்டையனை கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரியோ அல்லது அவரை சீண்டுவது மாதிரியோ சில காரியங்கள் நடப்பதாக நமக்கு தகவல் வருது. அது உள்ளூர்ல நிர்வாகிகள் நியமிக்கிறதாகட்டும், அரசியல் ரீதியாக எதிர்கோஷ்டியினரை வளர்த்து விடுவதாகட்டும், பல பல வேலைகள்.
ம்.
அதனாலதான் என்ன சோதிக்காதீங்கன்னு ஒரு வார்த்தையை நேற்று பொதுக்கூட்டத்துல செங்கோட்டையன் பயன்படுத்துறார்.
பேசு.
இந்த செங்கோட்டையன் இயல்புக்கு மாறா இன்னைக்கு ஏன் இப்படி வராருன்னு பார்த்தா, அப்பதான் பிஜேபி பின்னால் இருந்து ஒரு தைரியம் கொடுத்திருக்கலாம்னு ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஆனால் ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பிறகு அதிமுக உள்விவகாரங்கள்ல பல நேரங்கள்ல தலையிட்டு அதிமுகவை பிளவுபடுத்தி பலவீனப்படுத்தி தொடர்ச்சியாக இருக்க நினைத்த பிஜேபி அதன் மூலமாக தங்களுடைய கட்சியை வளர்க்க நினைத்த பிஜேபிக்கு போதிய பலன் கிடைக்கல.
சந்தேகம் வருது. ம்.
அதை விட்டுட்டு வேல் யாத்திரை நடத்தி இவர்களாகவே வளரலான்னு பார்த்தாங்க.
ம்.
அதுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வரவேற்பு இல்லை. இப்ப எந்த புள்ளியில வந்து நிக்கிறாங்கன்னு இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல, கடந்த 3 மாதங்களாக ஒரு பத்திரிகையாளராக எனக்கு இருக்கிற தொடர்புகள் மூலமாக வர்ற தகவல் என்னன்னா, அண்ணா திமுகவை ஒற்றுமைப்படுத்தி வலுவா வச்சிருந்தாதான் தங்களுடைய ஐடியாலஜிக்கல் எதிரியான திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற புள்ளி பிஜேபி வந்ததன் விளைவா அண்ணா திமுகவை ஒற்றுமைப்படுத்துவதற்கு தடையாக இருக்கிற, அதை புரிந்து கொள்ள மறுக்கிற எடப்பாடியை தள்ளி வைத்துவிட்டு செங்கோட்டை போன்றவர்களை கொண்டு வரலாமான்னு ஒரு முயற்சி நடக்கிறதா தகவல் இருக்கு.
ம். ம்.
எப்படி அமல்படுத்துவாங்க, யார் அதுக்கு ஆதரவு தெரிவிப்பா நமக்கு தெரியாது.
ஓகே, நீங்க சொல்றதுல ஒரு புதிய பரிணாமம் கிடைத்திருக்கிறது. அதாவது அஇஅதிமுகவை ஒன்றுபடுத்தி அந்த ஒன்றுபட்ட அஇஅதிமுகவோடு பாஜக கூட்டணி சேர்ந்து அரசியல் எதிரியான, ஐடியாலஜிக்கல் எதிரியான திமுகவை எதிர்கொள்வது அதுதான் சரியானதாக இருக்கும் என்ற இடத்துக்கு நகரக்கூடும் அப்படின்னீங்க. இதற்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் திரு ttv dinakaran அவர்களும் டெல்லிக்கு போயிட்டு வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வரணும், அதுதான் அவர்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைத்திருந்தார். ஆனா இது வேறொரு பார்வை பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிராவில சிவசேனாவை இரண்டாக உடைத்து அதுல ஏக்நாத் ஷிண்டே அணிதான் உண்மையான சிவசேனா என்று தேர்தல் ஆணையம் அறிவித்து அந்த கட்சி பேரு, அவருடைய வில்லம்பு சின்னம் இரண்டையும் ஏக்நாத் ஷிண்டே அணிக்கு கொடுத்து அந்த ஏக்நாத் ஷிண்டே அணியோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்ந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு முயற்சி இங்க நடக்குமா? அஇஅதிமுகவை உடைத்து செங்கோட்டையன் தலைமையிலேயோ அல்லது வேறு ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி, சசிகலா எல்லோரையும் ஓரணியில் சேர்த்து விட்டு எடப்பாடி டீமை தனியா ஒதுக்கிட்டு இந்த டீமுக்கு ரெட்டலையை கொடுத்து அந்த டீமோடு கூட்டணி, அப்படியான ஒரு வாய்ப்பு இருக்குதா?
2 காரணங்களால அந்த வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்னொன்னு, பிளவை ஏற்படுத்தி அந்த பிளவுக்கு தன்னையே தலைமை ஏற்க செய்தாலும் கூட அதை ஏற்க நினைப்பவர், ஏற்க விரும்புபவர் செங்கோட்டையன் அல்ல.
ம்.
அவர் அப்படிப்பட்டவர் அல்ல.
ம்.
இன்னொன்னு, இன்னொரு பிளவை அதிமுக தொண்டர்கள் தாங்க மாட்டாங்க, விரும்பவும் மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க நிறைய கசப்புகளை வேதனைகளை அனுபவிச்சுட்டாங்க. எப்படியாவது இந்த இயக்கம் ஒண்ணு சேரணும்னு தான் அவங்களுக்கு உள்ளூர் ஆசை இருக்கே தவிர, இன்னொரு கோஷ்டியா பிரிஞ்சு ஒரு கோஷ்டிக்கு பின்னாடி ஒரு 1000 பேர் போலாம், இன்னொரு கோஷ்டிக்கு பின்னாடி ஒரு 500 பேர் போலான்ற அந்த நிலைக்கு அவர்கள் வரமாட்டாங்கிறது என்னுடைய யூகம்.
ம்.
இதனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறது பிஜேபிக்கு நல்லா தெரியும். அப்ப எடப்பாடியை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டா அவர் ஒரு கோஷ்டியா ஆக மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த எடப்பாடியை ஆம்டிஸ்ட் பண்ற மாதிரி சில வேலைகளும் தயாரா இருக்கிறதா தகவல் வருது.
எஸ்.
ஒரு 2 மாசம் முன்னாடி நடந்த தொடர் ரெய்டுகளை நினைச்சு பாருங்க.
ம்.
எடப்பாடியினுடைய சம்பந்தி அல்லது நெருங்கிய உறவினர்கள் வீடுகளில் அலுவலகங்களில் நடந்த ரெய்டு இன்னைக்கும் உயிரோடு இருக்கு. விசாரணை தொடர்கிறது. அவர்கள் நினைத்தால் எந்த நேரமும் எவரையும் அந்த வழக்கில் சேர்க்க முடியும். எந்த நிமிடமும் இடி அந்த வழக்குக்குள் நுழைய முடியும். ஏன்னா 700 கோடி ரூபாய் வரி ஏய்ப்புங்கிறத பிரஸ்லீஸாவே அன்னைக்கு கொடுத்தாங்க.
ம்.
25 கோடி 2 கோடி வந்துட்டாலே இடி உள்ள வருது. 700 கோடி எப்பயோ வந்திருக்கணும்.
ம்.
எதற்காகவோ காத்திருக்கிறார்களோ அல்லது மேண்டேட் பீரியடுன்னு ஒண்ணு இருக்கு. ஐடி கிட்ட இருந்து இடி கிட்ட அந்த விவகாரம் போய் இடி ஒரு இனிஷியல் ஒரு விசாரணையை நடத்தி அவர்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டம் வரைக்கும் வெயிட் பண்றாங்களா? அப்படி வெயிட் பண்ணி முடிச்சுட்டு எடப்பாடியிடம் அது நீள்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துதான், ஒருவேளை எடப்பாடி தனிமைப்படுத்தப்பட்டால் அவர் பின்னால் ஒரு பிரிவு வலுவா இருக்குமா, இல்ல ஆனானப்பட்ட சசிகலாவே ஒரே நாள்ல தூக்கி எறிஞ்சிட்டு போன பொதுக்குழு மாதிரி எடப்பாடியும் அந்த நிலைக்கு ஆளாவாரா? அதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. வரப்போற நாட்கள் தான் அது தெளிவா கிடைக்கும், பார்க்க முடியும்.
ஓகே. ஏன்னா அஇஅதிமுக விஜய் கூட்டணி என்பது போன்ற செய்திகள் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருந்துச்சு சார். அவ்வாறான கூட்டணி ஒன்று அமைந்தால் அது வலுவானதாக இருக்கும், அது திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கும் அப்படிங்கிற கருத்துக்கள் ஊடக விவாதங்களில் முன்வைக்கப்பட்டுச்சு. பத்திரிகைகளை பார்த்துருக்கோம், அது தொடர்பாக நம்மளும் பல கருத்துக்களை வைத்திருக்கிறோம். அப்போ அஇஅதிமுக விஜய் கூட்டணி அமைந்து விடக் கூடாது, அதற்கு அஇஅதிமுக வலுவாக இருந்தால் அல்லது இரட்டலை சின்னம் யாரோடு இருக்கிறதோ அவர்களோடு விஜய் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம வந்து அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைந்து விட்டால் பாஜகவுக்கு அப்புறம் மரியாதை இருக்காது. அதிமுக விஜய் உள்ளிட்டவர்கள் ஓரணியில் வந்துட்டாங்கன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டு வேலை இருக்காது, DMK வெர்சஸ் ADMK பாலிடிக்ஸ் மீண்டும் நிறுவப்பட்டு விடும் என்ற ஒரு நோக்கத்திலும் இந்த மாதிரியான ஒரு பணிகளை வேலைகளை பாஜக தொடங்கி இருக்கிறது என்று சந்தேகிக்கலாமா?
இல்ல, நிச்சயமா சோர்ந்து கிடக்கிற அதிமுகவுக்கு விஜய் கட்சியினுடான கூட்டணி உற்சாகத்தை தரும். அது அந்த அவர்களுக்கு ஒரு பலனையும் தருங்கிறத நான் மறுக்கல.
ம்.
ஒரு தற்காலிக வெற்றி கூட விஜய் கட்சிக்கு கிடைக்கும். ஒரு 15 MLA 20 MLA கூட கிடைக்கலாம். வளர்கிற கட்சிக்கு அது ஒரு வரப்பிரசாதம். ஆனால் விஜய் என்கிற பிம்பம் சுக்கு நூறாக உடையும். நான் ஒரு ஆட்சி அமைப்பேன், அந்த ஆட்சியில அதிகாரம் என்னை நம்பி வர்றவங்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பேன்னு சொன்ன விஜய் ஒரு துணை முதலமைச்சரையோ ஒரு 4-5 டிபார்ட்மெண்ட்டையோ வாங்கிட்டு எடப்பாடிக்கு கீழே போய் உட்கார்ந்தாருன்னா தற்காலிக வெற்றியாக தற்காலிக சந்தோஷமாக அது இருக்கும் என்பதை நான் மறுக்கல.
ம்.
ஆனால் ஒரு நீண்ட கால அரசியலுக்கு விஜய்க்கு அது ஒரு துளி கூட பயன்படாது. அந்த பிம்பம் உடைஞ்சிடும். அந்த பிம்பத்தை திருப்பி ஒட்ட வச்சு மேல எழுந்து வர்றது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அப்படி ரெண்டு பேரும் ஒன்னா சேர விடாம இருக்கிறதுக்கு திமுக என்னவெல்லாம் செய்யணுமோ செய்வாங்க. ஏன்னா விஜய் தனியாக இருப்பதுதான் திமுகவுக்கு நல்லது.
ம்.
இப்படி பல பல யூகங்கள் இருக்கு.
ம்.
நம்ம ஓரளவுக்கு தான் யூகம் பண்ண முடியும். நாள் போக போகதான் அது எந்த அளவுக்கு போகுது, எவ்வளவு சாத்தியம். விஜய் இப்போ அதிமுக பக்கம் போக போறாருங்கிறது ஐயநாதன் போன்றவர் மூலமா நமக்கு தெரியுது.
ம்.
அதே பாயிண்ட்ல இருக்கிறாரா, இல்ல பிரசாந்த் கிஷோர் சந்திச்சு அவர்கிட்ட என்ன அட்வைஸ் பண்ணாரு, இல்ல அந்த பிரசாந்த் கிஷோரே முன்னின்று எனக்கு அவர் ஏற்கனவே பழக்கப்பட்டவர் தான், ஆதவ் அர்ஜுனா மூலமா போய் அப்ரோச் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் அவரே அதிமுக அணிக்கு உதவுறாரா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்ன தெளிவா சொல்லுவேன், வளர்ந்து தனி மனித இயக்கம் தான் விஜயினுடைய கட்சி, அவருடைய பிம்பத்துக்கான கட்சி.
ம்.
அவர் தன்னுடைய இமேஜை விட்டுட்டு முதலமைச்சர் ஆவேன்னு விக்கிரவாண்டி மாநாட்டுல அறிவிச்ச விஜய் துணை முதலமைச்சரோ அல்லது ஆட்சியில எடப்பாடிக்கு கீழேயோ ஒரு இடத்தை ஏத்துக்கிட்டு போய் நின்னாருன்னா அவருடைய பிம்பம் அடிபடும்.
ம்.
அது நீண்ட காலத்துக்கு அவருக்கு நல்லதல்ல. ஆனாலும் கூட திமுகவுக்கு திரட்டை ஏற்படுத்துகிற அணி அமைப்பதில் அது ஒரு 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 கணிசமான பங்களிக்குங்கிறத நான் மறுக்கல.
ஓகே. ஏன்னா இதற்கு முன்பு இந்த மாதிரியான சில வரலாறுகள் இருந்திருக்குது. நீங்க வந்து தேனிலவு முடிந்தது அப்படிங்கிற அண்ணாவுடைய ஸ்டேட்மெண்ட்ல ஆரம்பிச்சு விஜயகாந்த் அதிமுக கூட்டணி உண்டான பிறகு அவர் எதிர்கட்சி வரிசையில போய் இருந்த பிறகு அவர் அதிமுகவுடனான உறவை இரண்டு பேரும் பரஸ்பரம் முறித்துக் கொண்டு அவர் எதிர்கட்சியாக செயல்பட ஆரம்பித்தார். அந்த மாதிரி பாக்குறோம். அப்போ ஒருவேளை அப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைந்து ஒருவேளை அந்த கூட்டணி வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் நீங்க வந்து தேர்தலுக்கு பிறகு ஒரு எதிர்கட்சி ஸ்டாண்ட் எடுத்து விஜய் வந்து அந்த அரசியல விஜய் வெர்சஸ் அதிமுக என்று மாற்றினால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இது விஜயகாந்தனுடைய தியரி ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கு.
அந்த எஸ்.
விஜயகாந்த் தான் இரண்டு பேரும் திருடர்கள் ஒரு வாதத்தை முன் வச்சு மக்கள் கிட்ட சொல்லி அதுல ஒரு திருடர்கிட்ட போய் கூட்டணி வச்சு கலைஞருக்கு கூட கிடைக்காத அந்த அங்கீகாரத்தை அவரும் பெற்றார்.
ஆமா.
பிரதான எதிர்கட்சி தலைவர் ஆனார். அது பலம். அதே காலகட்டத்துல அவருடைய வீழ்ச்சியும் அங்கேதான் தொடங்குச்சு. அது கடவுளுடைய அருள் கிடைக்காம அவருடைய உடல்நலம் நலிந்தது ஒரு பக்கம், தொகுதி வளர்ச்சிக்காக முதலமைச்சரை சந்தித்தோம்னு ஒரு 10-11 எம்எல்ஏக்கள் போய் ஜெயலலிதா பார்த்தாங்க.
எஸ்.
எந்த பெரிய இயக்கமும் தங்களுக்கு சவாலாக எதிர்காலத்தில் வரக்கூடும் என்று சந்தேகப்படுகிற எந்த இயக்கத்தையும் வளரவிட மாட்டாங்க.
எஸ்.
ஜெயலலிதாவும் எடப்பாடியும் அதற்கு விதிவிலக்கல்ல. விஜயகாந்தும் விஜயும் அதிலிருந்து தப்பிப்பவர் முடியாது, தப்பிப்பவர்களும் அல்ல. இது திமுக பொறுத்து. திமுகவும் அதை ரசிக்க மாட்டாங்க. தங்களுக்கு திரட்டா இருக்கிற எந்த கட்சி வளர்றதையும் எந்த இயக்கம் வளர விட மாட்டாங்க. அப்ப திமுக மட்டும் என்ன, அவங்க காவி வேட்டியா கட்டிட்டு போறாங்க?
எஸ். இல்ல.
அவர்கள் அரசியல் தான் பண்றாங்க. விஜயனுடைய வளர்ச்சி நீண்ட காலத்துக்கு அவர்களும் ரசிக்க மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள்.
ஓகே. இதுல அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு நேற்று கொடுத்திருந்தாரு. அதாவது நான் நீண்ட காலம் வந்து பாஜக தலைவராக நீடிப்பேனா என்பது சந்தேகம், ஆனால் நான் போவதற்கு முன்பாக அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலையும் அப்புறப்படுத்திட்டு போவேன் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தார். அது வந்து ஏற்கனவே அமித்ஷா தற்போது வெங்கையா அவர்களுடைய வீட்டு திருமணத்திற்கு வந்த பொழுது அமித்ஷா வந்து அண்ணாமலையை காரில் அழைத்து சென்று எச்சரித்தார், நீங்க மாற்றப்பட இருக்கிறீர்கள் என்பதாக சொன்னார் என்று சில புலனாய்வு வார இதழ்களில் செய்திகளை பார்க்க முடிந்தது. அப்போ அண்ணாமலை மட்டும்தான் எங்களுக்கு சிக்கல் அப்படிங்கிறது அதிமுக ஸ்டாண்டு. அதிமுக வந்து நாங்க கொள்கை அடிப்படையில் பாஜகவோடு முரண்படுகிறோம் என்பதாகலாம் வைக்கலாம், அண்ணாமலை தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஒருவேளை அண்ணாமலை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால், ஏன்னா அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் இருக்குது, நான் விரைவில் மாற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்ற ஸ்டேட்மெண்ட், அண்ணாமலை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால் அஇஅதிமுக பாஜக பாமக கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அவ்வாறான ஒரு கூட்டணிக்கு அதிமுக வர வேண்டும், அண்ணாமலை அகற்றிட்டோம் நீங்க வாங்க என்று மறைமுகமாக எச்சரிக்கக்கூடிய ஒரு செக் தான் இதுவா?
இல்ல, இந்த அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக அவசியங்கிறது ஐடியாலஜிக்கல் எதிரியான திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும் பிஜேபிக்கு விருப்பமாக இருக்காது. அப்படி ஒன்றுபடுத்திட்டு சட்டமன்ற தேர்தலை நம்ம அவங்களோட கூட்டணி போயிடலாம், அதுல நம்ம ஒரு கணிசமான இடங்களை ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதும் அவங்களுடைய ஒரு நோக்கமா இருக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வை என்ன தெரியுமா? நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணி என்பது ஒரு வரப்பிரசாதம், பலனளிக்கிற கூட்டணி ரெண்டு கட்சிகளுக்கும். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பிஜேபி எதிர்ப்புணர்வு அதிகமாக இருந்தால் கூட ஒரு பலமான பிரதமர் வேட்பாளர், ஆட்சியில் இருக்கிற கட்சி, அவர்களை பொறுத்த வரைக்கும் அது இயல்பான கூட்டணி என்கிற அந்த பல காரணங்களை வச்சு அது ஏற்கனவே வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த தியரி ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் சட்டமன்ற தேர்தலுக்கு பிஜேபியோட எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் அது ரெண்டு கட்சிகளுக்கும் நல்லதல்ல. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. நேற்று வரல, இன்று காலை வரை தமிழ்நாட்டு நலனுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை உறுதிப்பட எடுக்குது பிஜேபி. நாடாளுமன்ற தேர்தல்னா ஒரு 2 தொகுதியில வாக்கு கம்மியா போயிட்டா கூட மீதி நாளை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஆவரேஜ் பண்ணி ஜெயிச்சுக்கலாம்னு ஒரு கணக்கு இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அந்தந்த தொகுதியிலேயே முடிவு சம்மட்டி அடி மாதிரி விழுந்துரும். 6000 ஓட்டு கம்மினா கம்மி தான், தோத்துட்டு சிறுபான்மையினர் ஒதுக்கி போனா போனதுதான். 10,000 சிறுபான்மையினர் இருக்காங்கன்னா 7,000 ஓட்டுல தோக்குறாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. பிளஸ் ஓரளவு படிச்சவங்க பிஜேபி ஆதரிக்க மாட்டார்கள், ஆதரிக்க கூடாதுன்னு நான் சொல்றேன். ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன் செந்தில். அந்த கல்வி, பள்ளி கல்விக்கு வர வேண்டிய நிதியை தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வாதம், அறிக்கை, பதிலறிக்கை, மீண்டும் அறிக்கை, மீண்டும் பதில்னு வந்துகிட்டே இருக்கு அன்பில் மகேஷுக்கும் அண்ணாமலைக்கும். காரணம் எதுவானாலும் இருக்கட்டும், அரசு தரப்புல அந்த ஒரு அறிக்கையில ஒரு வரியை மட்டும் நான் சுட்டி காட்டுறேன். PM Sri பள்ளிகளை தொடங்குவதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டால் இந்த நிதியை ஒதுக்கீடு தர்றோம்னு சொல்றாங்க, உடனடியாக விடுவிக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த PM Sri பள்ளிகளுடைய அந்த தொடர்பான MOUல நீங்க சைன் போடணும்னு சொல்றாங்க. அந்த MOUல முதல் பாயிண்ட் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம்னு சொல்லணுங்கிறாங்க. அப்ப திராவிட இயக்கங்களுடைய அதிமுக திமுக விட்டுருங்க, திராவிட இயக்கங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஆக்டிவா ஆட்சியில் இருந்த இருக்கிற கட்சிகளுடைய அடிப்படை கொள்கை இருமொழி கொள்கை. உங்க கொள்கையவே தூக்கி போட்டுட்டு வாங்க, அப்பதான் நிதி தருவோம்னு சொல்றது சர்வாதிகாரம் இல்லையா?
எஸ்.
கொள்கையெல்லாம் இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா பள்ளிக்கல்வி பாதிக்கப்படுது, வாங்க நானும் வந்து அமைச்சரை பார்த்து பேசுறேன், நிதியை நான் வாங்கி தரேன்னு சொல்ல வேண்டிய அண்ணாமலை, இதை சொல்ல வேண்டிய தமிழிசை, சொல்ல வேண்டிய பொன்னார், HR ஒருத்தர் கூட இந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. திமுகவை தாராளமா கிளிங்க. ஆனால் மாநில நலன் வர்ற போது நீங்கள் இந்த மாநிலத்துல ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுற நீங்க தமிழ்நாட்டுக்குரிய நிதியை நாங்க பெற்றுத்தருவோம், நாங்க துணை நிற்போம்னு ஒரு நாள் கூட இது வரைக்கும் சொன்னதில்லை. இப்படி சொல்ல தயங்குகிற, சொல்ல மறுக்கிற பிஜேபி சட்டமன்ற தேர்தல் எவர் ஒருவர் ஆதரித்தாலும் அவர்களுக்கும் அதே கதிதான் வரும்.
எஸ்.
தமிழ்நாட்டு மக்கள் ரசிக்க மாட்டார்கள். சோ பிஜேபி விரும்பினால் கூட அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்க மாட்டாங்க, மக்களும் ஏற்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய நீண்ட கால திட்டம் என்ன தெரியுமா? இன்னைக்கு உங்களை நல்லா வச்சிருந்து 29 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம கணிசமான இடங்களை பெற்று கணிசமா ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அல்லது ஒரு வகையில திமுக வீழ்த்தோன்னு தற்காலிக வெற்றிக்காக கூட இந்த ஏற்பாட்டை பண்ணுவாங்கன்னு தோணுது.
ஓகே. அதுல கூட அந்த நிதி வந்து சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிதி தான். அதை வந்து அவர் வந்து PM Sri திட்டத்தாக மாற்றி பொய் சொல்கிறார், குழப்பிகிறார் சர்ச்சை வந்துச்சு. இதுல இன்னொரு பிரதான கேள்வி நீங்க சொல்லிட்டு பொழுது சட்டமன்ற தேர்தல் அவ்வாறு இருக்காது அப்படிங்க. ஆனா சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக பாஜக கூட்டணி தான். பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்தது. அதிமுக வலுவான எதிர்கட்சியாக வர காரணமாக இருந்துச்சு. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வாறான ஒரு கூட்டணி அமையாமல் போனதால் தான் அவங்க வந்து ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியலைங்கிற ஒரு கருத்து இருக்குது இல்ல? அது நீங்க சொன்ன கருத்துக்கு
ஆமா, ரெண்டுமே உண்மைதான்.
நீங்க சட்டமன்றத்துல ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டீங்க. ஆட்சியில் இருந்த அந்த ஆட்சியை இழந்தது அதிமுக.
எஸ்.
வேல் யாத்திரை நடத்தின பிஜேபிக்கு 6 படை வீட்டுல ஒரு இடம் கூட கிடைக்கல.
ம்.
அதிமுக திருப்பரங்குன்றத்தை ஜெயிச்சது ராஜன் செல்லப்பா என்கிற தனி மனிதரால். ஊரறிந்த இரட்டை இலை கையில் இருந்ததால் ஜெயிச்சாரு.
ம்.
பணபலமிக்க ராஜன் செல்லப்பா மதுரை மாநகர மேயராக 5 ஆண்டு காலம் இருந்த ராஜன் செல்லப்பா ஜெயிச்சார்.
ம்.
பிஜேபியின் உதவியினால் மட்டுமல்ல, அதனுடைய உதவி ஒரு முக்கிய பொருட்டும் அல்ல.
ம்.
சரிதானா? அப்ப பிஜேபியால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
எஸ்.
ஆட்சி இழந்ததுங்கிறதா தேர்தல் முடிவு, அதைத்தான் நம்ம கவனிக்கணும். ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலுக்கு முன்பாகவே நான் சொன்ன வலுவான பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார், பிடிக்குது அப்படி மோடியா ராகுலான் கூட சொல்ல முடியாத சூழல்ல மக்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க.
ம்.
அந்த கூட்டணி இருந்திருந்தா தேர்தல் முடிஞ்ச அரித்மேட்டிக் எடுத்து பாருங்க, குறைஞ்சது 10ல இருந்து 12 இடம் அந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கும்.
ம்.
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தா சில பேர் சொல்ற மாதிரி அது 15 20ஆவும் மாறி இருக்கும், 6ஆவும் மாறி இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த 0 வந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஓகே.
இந்த அற்புதமான வாய்ப்பை அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தால் இழந்தார்கள், எடப்பாடியினுடைய அவசரத்தனத்தால் அல்லது ராஜதந்திர குறைபாட்டால் இழந்தார்கள்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. நிறைவா ஒரு கேள்வி சார். நேற்று ஒரு வட இந்திய ஊடகத்தில் வந்த கருத்து கணிப்பு, இன்னைக்கு தேதிக்கு எலெக்ஷன் நடந்தா தமிழ்நாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நீங்க உங்க பார்வைக்கு கூட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து இந்தியா கூட்டணிக்கு, தமிழ்நாட்டுல இந்தியா அலையன்ஸுக்கு ஒன்றுபட்ட திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட அணிக்கு 5% எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கிறது வாக்கு அப்படிங்கிறதும், அதே மாதிரி அதை எல்லாரும் கொண்டாடினார்கள். 5% வந்து அதிகமாயிடுச்சு. ஆனா அவங்க ஒண்ணு கவனிக்க தவறிட்டாங்க. அவங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு 3% அதிகமா இருக்குங்கிறதே அதே ரிப்போர்ட் கொடுத்திருக்குது. ஆனால் அந்த 3% எங்க குறைஞ்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ADMK க்கு 3% குறைத்து விட்டு என்டிஏக்கு 3% அதிகரித்திருக்கிறது, DMK க்கு 5% அதிகரிச்சிருக்குதுன்னு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இது மெல்ல களத்தை வந்து திமுக வெர்சஸ் அதிமுக என்பதை மாற்றி திமுக வெர்சஸ் பாஜக என்பதை நோக்கி மெல்ல மெல்ல பாஜக தள்ளுகிறதா?
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. அடுத்து நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். இதுல இந்தியா கூட்டணிக்கு வேலை இல்லை, என்டிஏ கூட்டணிக்கு வேலை கிடையாது. திமுகவா அண்ணா திமுக தான். இன்னொன்னு, பொதுவா கருத்து கணிப்புகள்ல எனக்கு உடன்பாடு கிடையாது.
எஸ்.
ஏன்னா தவறாக போனால் ஒரு மானசீகமாக கூட அந்த வருத்தம் தெரிவிக்கிறது அந்த நிறுவனங்கள். ஆனால் சி ஓட்டர்ஸ் என்கிற அந்த அமைப்பு ஓரளவு கிரெடிபிலிட்டியை தக்க வச்சிருக்கிற அமைப்பு.
ம். ம்.
கடந்த பல தேர்தல்கள் அவருடைய கணிப்புகள் எல்லாம் ஒரு 70, குறைஞ்சது 70-80% சரியாவே வந்துகிட்டு இருக்கு. இந்த கருத்து கணிப்பெல்லாம் சி ஓட்டர்ஸ் உட்பட எல்லாத்தையும் தூக்கி தள்ளி வைங்க.
ம்.
ஒரு பத்திரிகையாளராக தமிழ்நாட்டு அரசியலை தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற ஒரு பத்திரிகையாளரை நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் அப்படியே தொடர்ந்தால் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும்.
ம். ம்.
அதாவது திமுக கூட்டணி உடையாம இருக்கணும், விஜய் தனியா இருக்கணும், அதிமுக தனியா இருக்கணும், பிஜேபி தலைமையில் ஒரு அணி தனியா இருக்கணும், அதிமுக இப்படி பலவீனப்பட்ட நிலையிலேயே இருக்கணும்னு இதே நிலை தொடர்ந்தால் மிக நிச்சயமாக திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
ம்.
அதுக்கு எந்த சர்வேயும் தேவையில்லை. குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு இருந்தாலே போதும்.
ஓகே. ஓகே. இப்ப நான் அப்படின்னா இந்த கேள்வி வச்சுறேன். இந்த இரண்டு கூட்டணிகளில் எது வலுவா இருக்கும்னு சொல்லுங்க. இப்ப திமுக கூட்டணி சாலிடா அப்படியே தான் இருக்குது, அவங்க தொடருவோம்னு சொல்லிட்டாங்க. அதிமுக விஜய் கூட்டணி அப்படி ஒண்ணு உருவானால் அது சரியா பலமாக இருக்குமா அதிமுக இருக்கு? அல்லது அதிமுக பாஜக பாமக தேமுதிக ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள், கோர்ஸ் பாஜக உள்ள வந்து எஸ்டிபிஐ இருக்காது, இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அது வலுவாக இருக்குமா? இந்த ரெண்டு இதுல என்ன சொல்றாங்க?
நம்ம என்ன வேணாலும் கணக்கு போடலாம், ஆசைப்படலாம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க. இந்த கூட்டணி அமைய விடக்கூடாதுங்கிறதுல திமுக எல்லா வகையிலும் முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் சில கட்சிகள் இரையானதும் உண்டு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட அதுதான் சார் அரசியல். திமுக ஆட்சியில இருந்தா திமுக அந்த வேலையை பண்ணுவாங்க, அதிமுக ஆட்சியில இருந்தா அதிமுக அந்த வேலையை பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
எதிரணி பலமாகி விடக்கூடாது அப்படின்னு. சோ செந்தில் சிலது ஆசைப்படலாம், எதிர்பார்க்கலாம், நான் சிலதை யூகம் பண்ணலாம். நடக்குமா நடக்காதாங்கிறதுக்கு இன்னும் கண்ணு கட்டிய தூரத்துல தேர்தல் இருக்குங்கிறது நிஜம். கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் அது நீண்ட காலம், ஒரு வருஷங்கிறது. ஒரு மாசத்துல அண்ணே நீங்க போய்கிட்டே இருங்க, பின்னாடியே வரேன் பாரு, நேரா இன்னொரு இடத்துல போய் நின்னுட்டு இருப்பாரு.
ஓகே. ஆமா, நம்ம 2011 தேர்தலில் பார்த்தோம்.
அதையெல்லாம் நம்ம பார்த்த கட்சி தான் தமிழ்நாடு.
வைகோவுக்கு கடைசி வரை கூட்டணியிலிருந்து.
ஆமா, அதனால பல பேரு, ஒருத்தர் பேர் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம், பல பேர் அப்படி பண்ண ஆட்கள்.
ஆமா ஆமாமா நிறைய.
சோ அதுக்கிட்ட நீண்ட காலம் இருக்கு. கூட்டணி எப்படி அமையுதுன்னு பார்ப்போம். அதுக்கிடையில இந்த அதிமுகவுடைய அந்த உள் விவகாரங்கள், அதை மையப்படுத்தி அரசியல் வரப்போற வாரங்கள்ல எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே. அப்ப வரப்போற வாரங்கள் ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
ஏதோ சில ஆச்சரியங்கள், திருப்பங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தகவல் வருது. அது எந்த மாதிரி, எடப்பாடி ஆம் ட்விஸ்ட் பண்ற மாதிரியா, இல்ல ஒன்றுபட்ட அதிமுகவை ஏற்படுத்துவதற்கு ஏறு ஏதேனும் வழிமுறைகள் கையாளறதுக்கு பிஜேபி திட்டமிடுதா, அதுல அதிமுக வேறு சிலர் யார் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, அதற்கு வழக்குகள் மறைமுகமாக பயன்படுத்தப்பட்டு மிரட்டப்படுகிறதா, இத்தனை விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் சம்பந்தப்பட்டு தான் அதை நம்ம கணிக்க வேண்டியது.
நன்றி சார். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நிறைய சலாம் சொந்தங்களே, திரு sp lakshmanan அவர்கள் சில கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த வாரங்களில் அது என்னவாக இருக்க போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.